எல்லாரும்
போமாட்டேன்னு இருந்துட்டு தானே 1 மணிக்கு தானே கடலுக்கே போனா.
காலைல 7 மணிக்கு சொன்னானுங்க தேவட்டு.
அதைத்தான் சொல்கிறேன்.
அந்த அங்கிட்டு ரோசாலி அக்கா பேரும்
என் கொழுந்த லாஸ்ட் உள்ளவன் எல்லாருமே
பஞ்சு
அங்கிட்டு கிருவாயிரு சித்தப்பா
6 பேர்.
ஒரே ஒரு ஆள் தான் ராமேஸ்வரத்துக்கு
இப்போ குடியிருக்காங்க.
தினாவும் போயிருக்காங்க.
தெற்க கடலுக்கு
இறங்கி போயிருக்கானே சீமோன்னு.
அவனை வச்சு தான் இந்த வாழ்க்கை. யாக்கோபு.
இன்னைக்கு ஒரு நாள் பழக்க போன குடிக்க முடியாது.
யாக்கோபு. நைட்டு கடை போய் இப்படி மாட்டிட்டியே. போடு போறோன்னு தூரா கூப்பிடுறானே அம்மா. நான் ஒரு நைட்டு போய் தரணும்னு சொல்லிட்டு போனேன் அம்மாவனே. எனக்கு ஒரு நாள் இல்லைனா என் மகன் இல்லைன்னா எங்களுக்கு உலகமே இல்லையா. என் மகனே ரீல்ஸ் பண்ணுறாப்புல உதவி என் மகனை ரீல்ஸ் ஆக்குங்க ஆண்டவரே, எல்லா மக்களையும்.
நேற்று 3 மணிக்கு தான் வீட்டை விட்டு எல்லாருமே போனாங்க. சரி நல்ல நாள் பொழுதா இருக்கே, போனால் என்னத்தையும் ஒரு கறிப்புளி எடுத்து சாப்பிட்டுட்டு குடும்பத்தோடு நிம்மதியாக இருக்குன்னு சொல்லி போன ஆட்களுக்கு இந்த கதி நடக்குன்னு நினைக்க கூட இல்லை. பச்சை பிள்ளையெல்லாம் அப்பா இல்லாமல் இருக்காது. எனக்கு எங்கள் வீட்டில் அவ்வளோ ஒரு இது. என் கொழுந்தன் போயிருக்கான், எங்கள் அண்ணன் தம்பி போயிருக்கு, சித்தப்பா மகன் போயிருக்கான், சித்தப்பா போயிருக்காங்க, அண்ணன் மகன் இன்னும் 2 பேர் போயிருக்காங்க. அவ்வளவுமே ஒரே குடும்பம். இப்போ இந்த குடும்பத்தை ஒரு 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 ஆளை நம்பித்தான் எல்லா குடும்பமுமே வாழ்வாதாரம் இருந்துச்சு. இப்போ ஒரு ஆள் ஓனர் புடிவட இந்த 8 பேர் குடும்பமும் என்ன கதியாகுன்னு எங்களுக்கே தெரியலை. என் கொழுந்தனுக்கெல்லாம் தாய் இல்லை, அவன் வீட்டில் அனாதை அங்கே போய் தயவு செய்து நாளைக்கு எங்கள் அண்ணன் தம்பி சித்தப்பா மகன் எல்லாரையும் விடுதலை பண்ண மாதிரி கேட்டுக்கிறேன்.
என் பேர் அன்பரசி.
நான் எங்கள் பிள்ளைய வந்து 2 மணி 3 மணி இருக்கும்யா போச்சு ஐயா. நாளைக்கு கிறிஸ்துமஸ், எங்களுக்கு கையில் ஒன்றும் கிடையாது. அதை வச்சு நாங்கள் சாப்பிடணும்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைங்க நம்ம அம்மா நெடுவு நிற்கக்கூடாதே அப்படின்னு எடுத்துக்கிட்டு கறிப்புடி எடுத்து சாப்பிடுவோம் குடும்பத்தோடு அப்படின்னு சொல்லி போச்சு ஐயா. போனவங்கள இப்போ கைது பண்ணிட்டாங்க ஐயா. நாங்கள் எப்படியா நாங்கள் இருப்போம், குடும்பத்தை வச்சு வாழ முடியும்? எங்களுக்கு வேறு வேலையும் தெரியாது. எங்களுக்கு என்ன வேலை தெரியும்? மீனை பிடிக்கிறத தவிர எங்களுக்கு எந்த இதுவும் தெரியாதுயா. எங்களுக்கு வந்து எங்கள் பிள்ளைகள வந்து எங்கள்கிட்ட வந்து தாயிட்ட வந்து ஒப்படைக்கய்யா. எங்களுக்கு அதே எங்களுக்கு போதும் ஐயா. என் பேர் ஆஞ்சிலா. என் புள்ள ரெண்டு பிள்ளையா, ரெண்டு பிள்ளையா அங்கே இருந்தா என்னை யாரையா பாப்பா? என்னால் முடியாதுயா. என் பிள்ளைய என்னை கொண்டு வந்து சேர்த்துருங்கய்யா.